சரீர அபியாசகாங்கிறது விபக்தியா? விபக்தி இதுவா?
ஆமாமா, பிரதமா விபக்திமா.
ஓஹோ,
சுவாமி
அதாவது இருங்க இருங்க இருங்க, வெயிட் வெயிட் வெயிட், ஒரு ஒரு கேள்வியா போலாம்.
பிரதமா விபக்தி.
முதல்ல இங்க ஷரீராபியாசகான்னு இருக்கு இல்லையா?
ஆ
ஷரீர அபியாசா ஷரீராபியாசா, சரியா?
ஆ கரெக்ட். ஓகே மாமா.
சரி, இப்போ ஷரீர அபியாசா அப்படின்னா உடற் பயிற்சி, சரியா? உடற், இப்ப ஷரி ஷரீரனா உடல், உடல்,
ஆ
உடல்
சரியா?
ஆ
அபியாசம்னா
அபியாசகானா பயிற்சி, சரியா?
பயிற்சி. ஆ
எக்ஸசைஸ்.
ரெண்டுத்தையும் சேர்த்தா உடற்பயிற்சின்னு வருதா இல்லையா?
ஆமா
ஆ ஓகே மாமா.
அப்போ பிடி டிபார்ட்மெண்ட் ஒண்ணுதானே?
Okay okay.
ஆமா.
அப்ப ஷரீராபியாசா அப்படின்றது ஏகவச்சனம் தான், புரியறதா?
ஆ ஓகே மாமா.
சரி, எனக்கு ஒரே நிமிஷமா, ஒரே ஒரே நிமிஷம் பூமாமா, இதை முதல்ல முடிச்சிடலாம்.
சுவாமி ஒரு சந்தேகம். ஆ.
ஷரீராபியாசகான்றதுக்கு பகுவச்சனம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ஜெயஸ்ரீ அம்மா சொன்னான்னா இந்த சாவோட ஒரு துணைக்கால் போட்டுக்கோங்க.
சரீர அபியாசாக.
ஷரீராபியாசா,
அபியாசா ஆஹா
ஆ ம்.
ஆஹ் ஷரீரா, ஆமா, ஷரீராபியாசான்னு போட்டா
இப்ப அ- அதே மாதிரி மாமா சாகா யாகாங்கிறது வந்து இது இல்லையா, பகுவச்சனம் இல்லையா, டிபார்ட்மெண்ட்ஸ் இல்லையா?
டிபார்ட்மெண்ட்ஸ் கிடையாதே.
ஓ, அப்ப அது ப்ளூரல் என்ன வரும்?
ஓ
டிபார்ட்.
ஷாகானாம், ஷாகானாம்.
ஓ ஓகே
இப்போ இருங்க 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 இருங்க, நீங்க சொன்னதை நான் முடிச்சு வைக்கிறேன். இப்போ ஷாகாயாக அப்படின்ற இந்த சப்தத்தை சொல்லிண்டே வந்தோம்னா சஷ்டி விபக்தி ஏகவச்சனத்துல ஷாகாயாக ஷாகயோஹோ ஷாகானாம் அப்படின்னு அந்த சப்தம் போகும்.
சகாயாம்
அப்போ ஷாகானாம்ன்றதுதான் வந்து பகுவச்சனம்.
ஓகே மாமா.
ரமாயாஹ அந்த மாதிரி,
ஷாகாயாக அப்படின்றது ஏகவச்சனம் தான், அது ஏகவச்சனம் தான். புரியுதா?
ரமாயாஹ மாதிரி.
ஓகே மாமா.
புரியுதா?
ஆ
Very good. இப்போ பூமா அம்மா ஒரு கேள்வி கேட்கணும்னு வந்தா அதுக்குள்ள நான் தடுத்துட்டேன், சொல்லுங்கம்மா.
ஆ. சுவாமி அஞ்சு அஞ்சு வார்த்தைகள் சொன்னேன்.
ஆ
நான் என்ன நாலு எழுதிட்டு இருக்கேன்.
ஆமா,
அத்தியாபகாக சர்வாணி.
இருங்கோ இருங்க, இங்க பாருங்க, நான் இது பாருங்க, இந்த கை மாதிரி ஒண்ணு இருக்கா?
ஆ. ஆமா.
இந்த இந்த கர்சர் அப்படியே பார்த்துட்டே பாருங்க.
ஆ.
அத்தியாபகாக எழுதிட்டீங்களா?
ஓகே. ஆ.
சந்தி எழுதிட்டீங்களா?
சந்தி. ஆ, அதான் மிஸ் பண்ணேன்.
ம் அடுத்தது சர்வானு, அடுத்தது பாட்டானு, பட்டாமஹா எழுதிட்டாச்சா?
ஆ. பாட்டானு. ஆ. ஆ, எழுதிட்டேன் சுவாமி. ஆ, தன்யம்.
வெரி குட், வெரி குட். நன்னா சொன்னீங்கம்மா ஜெயஸ்ரீமா, நன்னா சொன்னீங்கோ. Very good.
Thank you மாமா.
சரி சரி, இப்ப அடுத்தது ஆஹ் யாருக்கு இப்ப வாய்ப்பே நான் கொடுக்கல? ரோகிணி கண்ணன் அம்மாவுக்கு வாய்ப்பு கொடுக்கலையோ?
ம் ம் மகோதயா.
சரி ரோகிணி கண்ணன் அம்மா, உங்களையும் ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கிறேன். இப்போ இந்த பாடம் முழுக்க நீங்க பார்த்து இந்த பாடத்துல இருந்து ஒரு ஐந்து கிரியாபதங்களை சொல்லணுமா?
ஆ ஓகே. கச்சசி
ஆஹ் இருங்கோ, இங்க இங்க இருக்கா? கச்சசி ஒண்ணு,
ம்.
கச்சசி, பட்டசி பட்டசி,
ஆஹ் பட்டசி ரெண்டு, பட்டசி ரெண்டு,
ஆ, கச்சதி,
பட்டவி
ஆஹ் பட்டாமி. ஆனா நான் அதை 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 நான் மூணுன்னு எடுத்துக்கல.
பட்டாமி.
ஏன் அப்படின்னா பட்டசி பட்டாமி ரெண்டுமே ஒரே ஆஹ் தாத்துல தான் வரப்போறது. அதனால வந்து அதை ரெண்டாவே கணக்கு பண்ணிக்கிறேன். அப்போ இது பாருங்க, கச்சாமி கச்சசி ஒரே தாத்து தான், அதனால ஒண்ணுன்னு எடுத்துக்கிறேன்.
கச்சசி. ம்.
பட்டசி பட்டாமி
அதான் கச்சதி.
பட்டாமி. அப்புறம் லிகதி.
லிக்கதி லிக்கதி.
இருங்க இருங்க, wait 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 wait.
லிகதி.
லிகதின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ.
லிகதி அது ஒண்ணு எடுத்துக்கிறேம்மா, சரியா? அப்போ மூணு எடுத்துட்டேம்மா நானு. அப்போ மூணு தாத்து நீங்க சொல்லிட்டீங்கம்மா.
கச்சதி ஒண்ணு இருக்கே மேம்.
என்னம்மா?
லிகதி லிகாமி ரெண்டும் ஒண்ணு அப்படியா?
ஆஹ் ரெண்டும் எடுத்துட்டேம்மா.
கச்ச கச்-
ஆமா கரெக்ட், வெரி குட். லிகதி லிகாமி ராஜேஸ்வரி அம்மா கரெக்டா சொன்னா. ஓகே, மூணு எடுத்துட்டாச்சும்மா. அடுத்தது
ஆக ஆகச்சசி.
கச்- கச்சதி ஒண்ணு இருக்கே மேம்.
பவதி.
அதையா?
என்னம்மா?
ஆகச்சசி.
கச்சதி ஒண்ணு இருக்கு.
இருங்களேன்,
ஆகச்சசி.
ஆகச்சசி.
wait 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 wait.
கச்-
இப்போ ரோகிணி கண்ணன் அம்மா மட்டும் தான் சொல்லணும்.
ஐயோ சாரி.
இருங்க, ரோகிணி கண்ணன் அம்மா மட்டும் தான் சொல்லணும். ரோகிணி கண்ணன்மா கச்சசி கச்சாமி ஒண்ணு எடுத்துட்டம்மா, சரியா?
கச்சசி. ஓகே ஓகே
அடுத்தது பட்டசி பட்டாமி ரெண்டாவதும் எடுத்துட்டம்மா, சரியா?
ஓகே.
அடுத்தது லிகதி லிகாமி மூணு எடுத்துட்டம்மா, சரியா?
ஓகே.
இப்ப நாலாவது சொல்லுங்கம்மா.
பவதி.
பவதி.
ஆஹ் வெரி குட். பவதி. பவதி அப்படின்றது நாலாவது கிரியாபதம். Very good. Forty out of forty வாங்கிட்டீங்க நீங்க. இப்ப பிப்டி அவுட் ஆஃப் பிப்டி வாங்குறதுக்கு ஒன்னும் ஒரு பதில் தான் நீங்க சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்,
பட்டான் பட்டான்.
பவதினா என்ன மீனிங்? பவதினா?
ஆஹ் இது இது இப்ப ரோகிணி கண்ணனம்மா இது பிப்டி அவுட் ஆஃப் பிப்டி வாங்கின உடனே அர்த்தம் சொல்லிடுறேன். ம் பவதி சொல்லியாச்சு. அடுத்தது
ம், அவ்வளவுதானே. சன் கிரியாபதங்கிற போதுக்கு கிரியாபதங்கிற போது சந்தி இருக்கே
அந்த பவதிக்கு அடுத்தது இருங்க இருங்க அந்த
சந்தி சந்தி.
இல்லையா?
ஆஹ் இருக்கட்டும். இது பாருங்களேன், சந்தின்றது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அஞ்சு சொல்லியாச்சு. நான் fifty out of fifty Rohini Kannan அம்மாக்கு கொடுத்துட்டேன். ஆனா இந்த பவதின்னு சொன்ன உடனேவே அடுத்த சென்டென்ஸ்லயே நான் இருக்கனே நான் இருக்கனே என்ன சொல்ல மாட்டேன்றீங்களே அப்படின்னு ஒண்ணு துடிச்சுன்னு இருக்குமா அங்க பாவம் ஒரு கிரியாபதம்.
அகம் அகம்.
ஆகச்சாமி.
ஆமா, அச்சோச்சோ காலி, கிடையவே கிடையாது, மார்க் கிடையாது.
ஆகச்சாமி.
அடியேன் சொல்லாம சுவாமி.
உம் ஆஹ் சொல்லுங்க.
ஆகச்சாமி.
ஆஹ் ஆகச்சசி ஆகச்சாமி,
ஆகச்சாமி. ஆகச்சசி. ம்.
ஆகச்சதி.
ஆகச்சசி ஆகச்சாமி,
ஆகச்சாமி.
கச்சதி.
ரெண்டு கிரியாபதங்கள் தான். கரெக்டா?
ஆமாம்.
ஓகே.
ஆஹ் இப்ப முதல்ல சொல்லிட்டே வாங்கம்மா. கச்சசி கச்சாமி ஒரு கிரியாபதம் சொல்லியாச்சு, டென்னு.
கச்சசி. ஆ, பட்டசி.
அடுத்தது
பட்டசி பட்டாமி.
பட்டசி பட்டாமி.
பட்டசி பட்டாமி சொல்லியாச்சு, ரெண்டு கிரியாபதங்கள், டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி.
லிகதி லிகாமி.
லிகதி லிகாமி.
லிகதி லிகாமி மூணு சொல்லியாச்சு, தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி.
பவதி.
பவதி.
பவதி நாலாவது சொல்லியாச்சு, பவதி சொல்லியாச்சு.
ஆகச்ச ஆகச்சசி ஆகச்சாமி.
ஆகச்ச ஆகச்சசி.
ஆகச்சசி ஆகச்சாமி. Very good. Fifty out of fifty Rohini Kannan அம்மா, வெரி குட். ஆஹ் இப்போ ஒரு கேள்வி கேட்க வந்தீங்கம்மா, அந்த கேள்வியை கேளுங்கம்மா.
யார் மகோதயா?
ஏய் வா, நளினி மாவோ யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்க வந்தாலே இப்போ நான் கூட இருங்கோ ரோகிணி கண்ணன் நம்ம ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஆஹ் பவதி அப்படின்னா இருக்கிறதுன்னு அர்த்தம்.
பவதி பவதி பவதின்னா பவதின்னா என்ன மீனிங்னு கேட்டேன்.
புரியுறதா?
ஓகே ஓகே.
சரியா?
ஆ புரிஞ்சதுங்க.
ம்.
Very good, very good. பூ பூ
எனக்கு இந்த அவ்யயமும் அவ்யயம் விபக்தி அதெல்லாம் வந்து தெரியணும் எனக்கு.
ஆஹ் நீங்க கவலையே படாதீங்க, எல்லாம் கிளாஸ் போக போக நீங்களே கத்துட்டுருவீங்க. ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம் கழிச்சு இருங்கோ ஸ்ரீராம் சுவாமி நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு எனக்கு எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
<laughs>
நான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன்.
<laughs> அவ்யயம் விபக்தி அதெல்லாம் தெரியணும், அதான். ஓகே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மகோதயா, இந்த புக்லாம் எங்க இருக்கு? எதுல இருக்கு? என்கிட்ட இதெல்லாம் இல்ல.
இந்த புக் எல்லாம் நான் பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கேம்மா, நான் இப்ப அனுப்பிச்சு விடுறேன். சரியா?
ஆ சரி, அனுப்பிச்சு விடுங்க.
அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
ஓகேவா?
என்னது விபக்தி அவ்யயம் எல்லாமா?
ஆ
அதெல்லாமா?
ஆஹ் இந்த புக்கு அந்த இந்த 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 புக் எல்லாம் நான் அனுப்பிச்சு விடுறேன்.
இல்லம்மா, இந்த இந்த ஸ்டோரி, இந்த புக்கு.
சரியா?
ஆ மகோதயா, எனக்கு ஒரு சின்ன ஒரு விஞ்ஞாபனம் என்னன்னா, நான் செகண்ட் கிளாஸ் இப்ப அட்டன் பண்றேன்.
ஆமா,
நீங்க வந்து ரெண்டு மூணு டைமிங் போட்டிருக்கேன். எ- எந்த டைம் நம்ம கன்வீனியன்ட்டோ அதுக்கு வந்துக்கலாமா, இல்ல எப்படி? எனக்கு புரியல இதுக்கு.
நன்னா வரலாம். எந்த எந்த டைம்ல வேணாலும் வரலாம் நீங்க. சரியா?
வரலாம் வரலாம். ஓகே.
ஆமா ஆமா.
இந்த எனக்கு இந்த புக்ஸ் மட்டும் கொஞ்சம் அனுப்பி விட முடியுமா? எனக்கு எனக்கு தெரியல, எனக்கு இதெல்லாம் எதுல இருக்குன்ட்டு எனக்கு எதுவும் தெரியல.
அமிச்சாச்சு அமிச்சாச்சு. உங்ககிட்ட பேசிட்டே இருக்கும்போது அமிச்சிட்டேன்.
ஆ சரி,
சரியா?
ஓகே.
சுவாமி, எனக்கு கூட ஒரு சந்தேகம்.
ஆ கேளுங்க.
இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் கிளாஸா சுவாமி? இது கொஞ்சம்
அதெல்லாம் இல்ல இல்லம்மா, இது அட்வான்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஆ. ஆ.
இது என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒரு ஒரு டாபிக்க அந்த டாபிக்க தனித்தனியா தனித்தனியா பாக்குறதுன்றது ஒரு மெத்தடு.
ம்.
சரியா?
ம், ம், ம்.
ஒன்னு ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா, ஒரு லெசனை எடுக்க வேண்டியது, ஒரு லெசனை எடுக்க வேண்டியது, அந்த லெசன்ல இருக்கக்கூடிய அர்த்தத்தை முதல்ல உங்களுக்கு சொல்லிட வேண்டியது.
ஆ. ம். எடுக்கிறது.
சரியா?
ம், ம், ம்.
அந்த அர்த்தத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த அர்த்தத்திலேருந்து உள்ளுக்குள்ள இன் டெப்த் போறதுன்னு சொல்லுவா இல்லையா,
கிராமர். ஆ, ஆ.
ஆமா.
அந்த இன் டெப்த் கிளாஸ் தான் இது. புரியுறதா? இது அட்வான்ஸ் கிடையாது.
இதெல்லாம் வந்து ஏன்னா எனக்கும் இந்த விபக்தி தான் பயங்கர தகராறு. இதெல்லாம் கத்துட்டுருவோம்.
ஒண்ணும் இல்லம்மா, இல்லம்மா பாருங்க.
விபக்தி ஃபுல்லா தெரியணும், அவ்யயம் தெரியணும்.
Wait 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 wait
ஆமா.
சரி.
wait நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
ம், ம்.
ஓ, விபக்தி அப்படின்றது என்ன அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா?
ம்.
விபக்தி அப்படின்னா வேற்றுமை உருபுகள். சரியா?
ஆமா.
ஆ சரிங்க.
ஆமா.
இப்போ தமிழ்ல எப்படி வேற்றுமை உருபுகள் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல கேஸ் எண்டிங்ஸ் அப்படின்னு உண்டு. சரியா?
ஆமா சுவாமி.
Case endings.
சரி
அப்போ இங்கிலீஷ்ல கேஸ் எண்டிங்ஸ்ன்னு அதுக்கு பேரு, தமிழ்ல வேற்றுமை உருபுகள்னு பேரு.
ம்.
அதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஏதாவது ஒரு பேர் இருக்கணுமா இல்லையா?
ம். ஆமாம்.
அதான் விபக்தி.
அந்த பேரு தான் விபக்தி. இது முதல்ல புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
புரிஞ்சுட்டோம்.
சரி, அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும். வேற்றுமை உருபுகள், கேஸ் எண்டிங்ஸ், விபக்தி, வேற்றுமை உருபுகள், கேஸ் எண்டிங்ஸ், விபக்தி, இது மூணு வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா?
ம்.
ஆ சரி.
ஆகட்டும் சுவாமி.
அடுத்தது அடுத்தது what is the use of case endings in English? ஒரு கேள்வி வருமா வராதா?
ம்.
ஆமா.
கேஸ் எண்டிங்ஸ படி, கேஸ் எண்டிங்ஸ படின்னு ஒரு இங்கிலீஷ் டீச்சர் உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க என்ன கேட்பீங்க? கேஸ் எண்டிங்ஸ்னால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க, படிக்கிறேன்னு சொல்லுவீங்களா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி வேற்றுமை உருபுகள் படிங்கோ, வேற்றுமை உருபுகள் படிங்கோன்னு ஒரு தமிழ் வாத்தியார் வந்து உங்ககிட்ட சொன்னேர்னா நீங்க என்ன கேட்பீங்க? வேற்றுமை உருபுகளை ஏன் படிக்கணும், அதனால என்ன யூஸ் கேட்பீங்களா இல்லையா?
கேட்போம்.
அதே மாதிரிதான் விபக்திகளை ஏன் படிக்கணும், இந்த கேள்வி நம்மளுடைய மனசுல வரணும்.
ஆமா சுவாமி.
சரியா?
ம்.
அப்போ முதல்ல கேஸ் எண்டிங்ஸ், வேற்றுமை உருபுகள், விபக்தி, இதை முதல்ல தெரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறமா விபக்திகளை ஏன் படிக்கணும், கேஸ் எண்டிங்ஸை ஏன் படிக்கணும், வேற்றுமை உருபுகளை ஏன் படிக்கணும், இந்த கேள்வியை நம்ம கேட்டுக்கணும். மூணாவது தான் யூசஸ், யூசேஜஸ், இது எங்கெல்லாம் வந்து உபயோகமாக போறது அப்படின்றதுக்கான ஒரு கேள்வி. சரியா?
ம்.
சரி மகோதய.
இப்போ இருங்க, இப்போ நான் புக்கு கொடுத்தேன், புக்கு கொடுத்தேன்னு சொன்ன உடனே யாருக்காக புக்கு கொடுத்தேன்னு கேப்பீங்களா இல்லையா?
ம்.
ஆமாமா.
கேப்பீங்களா மாட்டீங்களா?
ஆ.
ஆமா சுவாமி.
எந்த சென்டென்ஸ சொன்னாலும் அந்த சென்டென்ஸை வச்சு ஒரு கேள்வி கேட்க முடியுமா முடியாதா?
ம்.
முடியும்.
ம்.
முடியும். ஆமா தானே?
ஆமா.
ஆம்.
நான் இப்ப வந்து பூமாமாவை கேக்குறேன், பூமாமா காத்தால என்ன சாப்பிட்டீங்கோ அப்படின்னு கேக்குறேன். பூமாமா என்ன சொல்றா?
ம்.
இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றா. நான் அடுத்த கேள்வி என்ன கேட்டேன்?
ம்.
எத்தனை இட்லி அப்படின்னு கேட்டேன். பூமாமா சொன்னா மூணு இட்லி சொன்னான்.
ம். ம். ம்.
இப்போ மூணு இட்லின்னு சொன்ன உடனே பிரதமா விபக்தி வந்துருத்து. ஆமாவா?
ஆம், ஆம்.
இட்லி, இட்லி.
ஆமா தானே?
ஆமா.
ஆமா.
சரி, ஏன் சுவாமி நீங்க ஈஸியா தமிழ்ல இதை சொல்லிட்டு போயிட்டீங்கோ, சான்ஸ்கிரிட்ல தானே எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா இதே இருங்க இருங்க, வெயிட் வெயிட் வெயிட், இப்ப உங்க மனசுல இருக்கிறத அப்படியே நான் கேட்ச் பண்றேன், கவலைப்படாதீங்க.
ஆமா, ஆமா சுவாமி. ஆ.
இப்போ இதுல இருக்கக்கூடிய இதே கான்செப்டை அப்படியே நீங்க சம்ஸ்கிருதத்துல அப்ளை பண்ண போறீங்க.
<laughs>
சரியா?
ம், ம்.
ம்.
சரி, எப்படி நீங்க பாட்டு நீங்க இப்படியே சொல்லிட்டே இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் ஒரு கேள்வி கே நான் ஒரு பதில் சொல்றேன் பதில் சொல்றேன்.
மூணு சின்ன பசங்க வந்தாப்பா. எத்தனை பேர் வந்தா?
மூணு.
சின்ன பசங்க.
மூணு. உடனே இதை வந்து சம்ஸ்கிருதத்துல சொல்லணும். அப்போ முதல்ல நான் தமிழ்ல என்ன சொல்லி பாத்துக்கிறேன், மூன்று சிறுவர்கள் வருகின்றனர். இத முதல்ல நான் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன் நானு? மூன்று
மூன்று சிறுவர்கள்
ம், ம்.
சிறுவர்கள் வருகின்றனர்.
வருகின்றனர்.
சரியா?
ம். ம்.
ம்.
இத அப்படியே சம்ஸ்கிருதத்துல மாத்தணும்.
ம்.
என்ன பண்ணணும்? திரயஹ
த்ரீ त्रयः
த்ரீ त्रयः
திரயஹ
त्रयः बालकाः
பாலக
பாலகாஹ ஆகச்சந்தி.
ஆகச்சதி.
ஆகச்சந்தி.
ஆகச்சந்தி.
இப்போ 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 உங்களை தெரியாமலேயே உங்களை அறியாமலேயே நீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணிட்டீங்க?
எக்கோ ஆகுது சுவாமி.
பிரதமா விபக்தியினுடைய பகுவச்சனத்தை அங்க யூஸ் பண்ணிட்டீங்க, பாலகாகான்னு. ஆமாவா?
பாலகாः ஆகச்சந்தி.
ஆமா.
ஆமா ஆமா.
ஆஹ் இதே மாதிரியே ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா பார்க்கும்போது விபக்திகளை பார்க்கலாம், கவலைப்படாம இருக்கும். சரியா?
ம்.
ஆம் சுவாமி.
ஷஷ்டி விபக்தி, சப்தமி விபக்தி அதெல்லாம் வருது இல்லையா?
தன்யோஸ்மி.
அதெல்லாம் கூட பார்க்கணும். ஷஷ்டி விபக்தி.
<laughs> அதாவது இந்த நளினி அம்மா இருக்கா பாத்தீங்களா, அவளுக்கு என்ன தெரியுமா, ஒரே நாள், அந்த ஒரே நாள்ல ஏழு விபக்தியும் கட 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 கடன்னு பார்த்து முடிச்சிடணும். அதெல்லாம் சான்ஸே இல்ல. சரியா? ஒரு ஒரு விபக்தியா போலாம். சரியா?
அ.
தன்யோஸ்மி
தன்யாஸ்மின் மகோதய், தன்யா.
இல்ல மகோதயா, படிச்சு கூட அந்த விபக்தின்னு வரும்போது அது ஒரு ஃபுல்லா மைண்ட்ல ரெஜிஸ்டர் கொஞ்சம் ஆகுறது சிரமமா தான் இருக்கு.
தன்யோஸ்மி தன்யோஸ்மி. அதெல்லாம் இல்ல இல்ல ரெஜிஸ்டர் ஆகுறதெல்லாம் இல்லம்மா, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்கம்மா. நீங்க அதை வந்து பெரிய டாபிக்னு நினைச்சீங்கன்னா அது பெரிய டாபிக். அதை நீங்க தமிழ் இங்கிலீஷோட கம்பேர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சின்ன டாபிக். புரியுறதா?
இல்ல சுவாமி, சுவாமி
ஆஹ்
ம் ம்
அடியே, அது தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் இத சமஸ்கிருதத்துல எப்படி கரெக்டா பிரயோகம் பண்றதுன்றது குழப்பம் வந்துடுறது.
ஆஹ் ஏமா ரொம்ப சிம்பிளா சொல்றேம்மா நான் உங்களுக்கு.
ஆ,
இது பாருங்க, fruit falls from the tree, fruit falls from the tree.
ah,
ஆமாவா?
ஆமா.
ஆ.
இப்போ இப்போ ஃப்ரம் the tree அப்படின்றது ஃபிஃப்த் கேஸ் எண்டிங் இங்கிலீஷ்ல. ஆமாவா?
ஆமா.
ஆமா, ஆமா.
மரத்திலிருந்து அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமை தமிழ்ல.
வந்து
ஆமாவா?
ஆ.
ஆமா.
ஆமா.
வந்து
இப்பதான் நீங்க இப்ப இது ரெண்டும் தெரிஞ்ச உங்களுக்கு அந்த விருட்ச சப்தத்தினுடைய பஞ்சமி விபக்தி ஏகவச்சனம் என்னன்றது தெரிஞ்சுட்டா போதுமே. என்ன வரும் விருட்ச சப்தத்தினுடைய பஞ்சமி விபக்தி ஏகவச்சனம்?
ம்.
விருட்சாத் விருட்சாத்.
விருட்சாத்
அவ்வளவுதான் கான்செப்ட்.
விருட்சாத்.
விருட்சாத்
அப்போ விருட்சாது பலம் பததி.
பலம்.
புரியுறதா?
ஓகே.
ம்.
சரி
புரியுது மகோதயா.
ஆமாங்க.
சுவாமி. ஆ.
இது இது வந்து இது வந்து அப்ளை பண்ணி பார்த்தோம்னா கரெக்டா வந்துரும். சரியா?